அனைவருக்கும் வணக்கம். இந்த கார்த்திகை தீபத்தன்று மண் அகல் விளக்குகளை வீடு முழுவதும் ஏற்றி வைத்து வழிபாட்டை மேற்கொள்வது மனதிற்கு நிம்மதியை தரும், சந்தோஷத்தை தரும் என்றாலும் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய கஷ்டம் பெண்களுக்கு அதிக வேலைப்பளுவை வைத்துவிடும். மண் அகல் விளக்கின் அடியில் எண்ணெய் கசிந்து வீடு முழுவதும் எண்ணெய் பிசுபிசுப்பு, குழந்தைகள் அதில் கால் வைத்து வழுக்கி விழுந்து விடுவார்களோ என்ற பயம் நமக்கு இருக்கும். இந்த மண் அகல் விளக்கடியில் நெயில் பாலிஷ், பெயிண்ட்டு எதை பூசி வச்சாலும் அது விளக்கு ஏற்றிய பிறகு சூடாகி உருகி அடியில் எண்ணெய் கசியத்தான் செய்யும். இப்போது ஆன்மீக ஆன்மீக ரீதியாக பார்த்தால் வெற்றிலை, வாழை இலை, அரசிலை இதற்கு மேலே தீபம் ஏற்றி வைக்கலாம். ஆனால் எல்லாராலும் இதை வாங்க முடியாது. காரணம், வீட்டில் இருபத்தேழு மண் அகல் விளக்குகள் கூட இந்த கார்த்திகை தீபத்துக்கு சில சில பேர் ஏற்றி வைப்பார்கள். அத்தனை வெற்றிலை, அத்தனை அரசிலைக்கு நாம் எங்கே செல்வது? தேவைப்பட்டால் வாழை இலை தேவைப்பட்டால் வாழை இலைகளை வாங்கி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி அகல் விளக்கு அடியில் வைத்து ஏற்றலாம். ஆனால் இதுலேயும் என்னென்னா, அந்த விளக்கு ஏற்றி எடுக்கும்போது அந்த வாழை இலையை எடுத்த அப்புறம் அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாம் தரையில் ஒட்டியிருக்கும். அது அதில் நம்ம கால் வச்சு வழுக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அந்த இடமும் பிசு பிசுன்ட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்காது, அசிங்கமாக இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் என்ன தேவைன்னா, ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு அதில் அந்த அகல் விளக்கு எண்ணெய் ஊற்றுற இடம் உள்ளேயும் கொஞ்சம் அதுக்கு வெளியிலையும் பவுடரை கொஞ்சம் தட்டி நல்லா சுற்றி பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம்ம விளக்கேற்றி வை விளக்கேற்றி வைத்தா அந்த எண்ணெய் வந்து கீழே கசியாது. இப்போ நான் இதில் ரெண்டு விளக்கு பவுடர் போட்டு பூசி விளக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றிருக்கிறேன். ஒரு விளக்குக்கு நான் பவுடர் போடாமல் வெறும் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றி வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ இந்த ரெண்டு விளக்குலையுமே கீழே வந்து தரையில் ஒட்டலை. ஆனால் அந்த ஒரு விளக்கில் மட்டும் கீழே பார்த்திங்கன்னா தரையில் அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு ஒட்டியிருக்கும். இதுக்கு தான் என்ன பண்ணணும்னா, நான் அந்த விளக்கு ஏற்றுறதுக்கு எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த அகல் விளக்கில் கொஞ்சமாக பவுடரை தட்டி நல்லா சுற்றி தேய்ச்சி விட்டுட்டு அதற்கு அடிப்பகுதியிலையுமே கொஞ்சம் நம்ம தேய்ச்சி விட்டுட்டோம்னா நம்ம விளக்கு ஏற்றும் போது அதை அந்த எண்ணெய் கசிஞ்சு கீழே தரையில் படாது.